எங்கள் கொல்லிமலையோடைய பிரதான தெய்வமாக எங்கள் வனத்தை சார்ந்தவங்க வணங்கக்கூடியது இந்த பொன்குத்தி அம்மன். இந்த அம்பாளுக்கு உகந்த பொன் பொருள் ஆபரணங்கள் அணிந்து உள்ளே வர அனுமதி கிடையாது. இன்றளவும் அதை எங்களது கலாச்சாரமாக நாங்கள் வழிபட்டு கொண்டு வந்துகிட்டு இருக்கோம். வெள்ளை சீலை அணிந்து கையில் இருக்க வளையல், மோதிரம், வெள்ளி, தங்கம் எந்த ஒரு பொருளும் போடக்கூடாது. பிறந்த மேனியாக மேலே வெள்ளாடை உடுத்தி என்னிடம் எதுவும் இல்லை ஆயா அப்படின்னு வந்தாக்க இந்த அம்பாலோடைய சில ரகசியங்கள் யாருக்கும் சொல்லவும் படாது, அறியவும் படாத ஒரு ரகசியமாக வச்சிருக்கிறோம். அது 18 சித்தர்களும் 1008 ரிஷிமார்களுடைய அனுகிரகத்தோடு இன்றளவும் எப்பேற்பட்ட காய்ச்சலாக இருந்தாலும் இந்த ஆலயத்துக்கு பொன்குத்தி அம்மனுக்கு பொங்கல் வைக்க இதிலிருந்து நீர் ஊறிக்கிட்டே இருக்கும். அன்பே சிவம், சிவாயம் வாழ்க. உங்களோடு கொல்லிமலை அகோரி. கொல்லிமலையோடைய தன்மை ஒவ்வொரு சாமியும் சொல்லுவாங்க. கொல்லிமலை வனத்தாய் அம்மன், கொல்லிப்பாவை, எட்டுக்கை அம்மன், அரபலீஸ்வரர், மாசி பெரியண்ண சுவாமி அப்படின்னு. எங்கள் கொல்லிமலையோடைய பிரதான தெய்வமாக எங்கள் வனத்தை சார்ந்தவங்க வணங்கக்கூடியது இந்த பொன்குத்தி அம்மன். இதோடைய மூலஸ்தானங்கிறது கருவறை உள்ற இருக்குது, கல்லேரிங்கிற கிராமத்தில் இருக்குது. இந்த தெய்வத்தோடைய தன்மை பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு வைப்ரேஷன் ஆற்றல் வந்திருக்கவங்களுக்கு எல்லாத்துக்குமே நல்லா தெரியும். இவங்க வந்து வணங்கக்கூடிய எல்லாத்துக்கும் அதோடைய அருமை புரியும். நமது ருத்ரகாளி அம்மனோட ஆசீர்வாதத்தோடு இந்த பொன்குத்தி அம்மன் ஆலயம் இப்போ நம்ம வந்திருக்கிறோம் அப்படின்னா இது எடுத்து கும்பிடக்கூடிய இடமாக, அந்த இடத்துக்கு எல்லாரும் போக முடியாது, ரொம்ப உள்ற இருக்குது, வனத்துக்குள்ற இருக்குது, அதனால் அதை எடுத்து வச்சு கும்பிடணும் அப்படிங்கிறதுக்காக நேர் எதிர்கொண்டு வச்சு கும்பிடக்கூடிய இடம் தான் நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். மூலஸ்தானத்தை இடத்த நாங்கள் யாருக்கிட்டையும் காமிக்க மாட்டோம், நேரில் வந்து பார்த்துக்கலாம். அதே போல் இந்த அம்பாளுக்கு உகந்த பொன் பொருள் ஆபரணங்கள் அணிந்து உள்ளே வர அனுமதி கிடையாது. இன்றளவும் அதை எங்களது கலாச்சாரமாக நாங்கள் வழிபட்டு கொண்டு வந்துகிட்டு இருக்கோம். வெள்ளை சீலை அணிந்து கையில் இருக்க வளையல், மோதிரம், வெள்ளி, தங்கம் எந்த ஒரு பொருளும் போடக்கூடாது. பிறந்த மேனியாக மேலே வெள்ளாடை உடுத்தி என்னிடம் எதுவும் இல்லை ஆயா அப்படின்னு வந்தாக்க வந்தவங்களை காப்பாற்றக்கூடிய தன்மை இன்றளவும் அந்த பொன்குத்தி அம்மன் உலகை ஆண்டு கொண்டு வர எல்லாத்துக்கும் அவங்களுடைய ஆசீர்வாதத்தை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்படி வல்லமை கொண்ட எங்களது பொன்குத்தி அம்மன். இந்த அம்பாலோடைய சில ரகசியங்கள் யாருக்கும் சொல்லவும் படாது, அறியவும் படாத ஒரு ரகசியமாக வச்சிருக்கிறோம். அது 18 சித்தர்களும் 1008 ரிஷிமார்களுடைய அனுகிரகத்தோடு இன்றளவும் அதன் குடிபாட்டுக்காரர்கள் அதை முறையாக பயன்படுத்தி தான் வருகிறார்கள். அன்பே சிவம், சிவாயம் வாழ்க. மீண்டும் உங்களோடு கொல்லிமலையின் ரகசியங்களோடு.
மீண்டும் கொல்லிமலையிலிருந்து பொன்குத்தி அம்மன் கோயிலை பற்றி உங்ககிட்ட சொல்லியிருந்தேன். அந்த பொன்குத்தி அம்மனுடைய பதிவு, அதாவது நேர்கொண்டு எடுத்து வைத்து கும்பிடும் ஆலயம், அதனுடைய பாலி, அதாவது வற்றாத நதியாக இருக்கக்கூடிய அந்த பாலியிலிருந்து தான் நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம். எவ்வளோ காய்ச்சல் வந்து மலையில் எங்கேயுமே தண்ணி இல்லாத பட்சத்துலேயும் இங்கே ஒரு பொங்க வைக்கிற அளவுக்கு தண்ணி ஊறிக்கிட்டே இருக்கும். அப்பேற்பட்ட இந்த பாலிகை எப்பேற்பட்ட காய்ச்சலாக இருந்தாலும் இந்த ஆலயத்துக்கு பொன்குத்தி அம்மனுக்கு பொங்கல் வைக்க இதிலிருந்து நீர் ஊறிக்கிட்டே இருக்கும். பால் கள்ளி மரம். அந்த நாளையில் பெரியவங்க சொல்லுவாங்க, குழந்தைங்க சொன்ன பேச்சு கேட்காத ரொம்ப அடம் பண்ணணும், உன்னையெல்லாம் அப்பயே கள்ளிப்பாலை ஊற்றி கொன்று இருக்கணும்டா அப்படின்னு சொல்லி. அப்பேற்பட்ட இந்த கள்ளிப்பாலுக்கு விஷத்தன்மையும் உண்டு. அதே போல் பார்த்தீங்கன்னா சூட்டால் வரக்கூடிய சிலந்தி அப்படின்னு சொல்லுவாங்க. பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய லெவலில் கட்டியாக வந்துடும், உள்ளுக்குள்ள சீயெல்லாம் கோத்துக்கிட்டு இருக்கோம். அந்த முளப்பை கிள்ளி விட்டு அந்த பாலை அதக்கி விட்டுட்டு இந்த கள்ளிப்பாலை அதுக்கு மேலே போட்டு விட்டு இந்த கள்ளி மரத்துக்கு அடியில் இருக்க மண்ணை கொஞ்சோண்டு அது மேலே பத்தா போட்டு விட்டாங்க அப்படின்னா அந்த வீக்கங்கள்லாம் வற்றி உள்ளே இருக்க சீத்தன்மை எல்லாமே எடுக்கக்கூடிய தன்மை இந்த கள்ளி பாலுக்கு உண்டு. இதோடைய மருத்துவம். பிரண்டை இதோடைய மருத்துவ குணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைங்களாம் பசி இல்லாமல் சாப்பிடாம மந்தமாகவே இருக்கும். அப்பேற்பட்ட குழந்தைகளுக்கும் இந்த கொழுந்தான பிரண்டைகளை எடுத்து இந்த நாரை உரித்து சட்னி செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா குழந்தைங்க பெரியவங்க எல்லாருமே நல்லா சாப்பிடுவாங்க. வயிற்று பசி எடுக்கக்கூடிய தன்மை உடையது. ஆடு மாடெல்லாம் பார்த்தீங்கன்னா நாவில் கொடி நாக்கு ஓடி போச்சுன்னா தீனி எடுக்காது, இறை எடுக்காது. அப்போ அந்த மாதிரி டைமில் நாக்குக்கு உப்பெல்லாம் போட்டு தேய்ச்சி விட்டுட்டு இந்த பிரண்டை அடி பிரண்டையெல்லாம் அரைச்சி தேய்ச்சி விட்டோம் அப்படின்னா அந்த நமக்கு பசி எடுத்துக்கும், ஜீரண சக்தி ஆகி ஆடு மாடு புல் எடுத்துக்கும். அதே தான் குழந்தைங்களும் பெரியவங்களுக்கும் பசி இல்லாதவர்களுக்கு இந்த கொழுந்தாக எடுத்து சட்னி அரைச்சி சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது. இன்னொன்று, இன்றைய காலகட்டங்களில் எல்லாத்துக்குமே கால் வலி கை வலின்னு சொல்லி ரொம்ப கொடுமையில் அனுபவிச்சுக்கிட்டு இருக்காங்க. அது காரணம் என்னன்னு பார்த்தா நம்மளுடைய மரபுகளை மறந்து இன்றைக்கி இங்கிலீஷ் மெடிசனால் உருவாக்கப்பட்ட மருந்து தானியங்களை நம்ம சாப்பிடக்கூடிய தன்மைக்கு வந்துட்டோம். அதால் கால்சியம் சத்து இன்றைக்கி யாருக்குமே கிடையாது. அப்பேற்பட்டவங்களுக்கெல்லாம் இந்த பிரண்டையோட சட்னியை தினந்தோறும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து சாப்பிட்டுக்கிட்டு வந்தோம் அப்படின்னா கால்சியம் சத்து ஏறி இந்த முழங்கால் வலி கைகால் வலியெல்லாம் நிவர்த்தியாகி நல்லா இருக்கும் அப்படிங்கிறது இது சித்தர்களுடைய மரபு. இந்த பிரண்டையோட தன்மை கால்சியம் சத்து நிகழ்ந்த ஒரு மிகப்பெரிய மூலிகை.
இதோ மீண்டும் மலையிலிருந்து மூலிகையோடு கள்ளி முடையான் செடி அப்படிங்கக்கூடியது. அந்த நாளையில் வனத்துக்கு போயிட்டோம் அப்படின்னா தண்ணிக்கு பஞ்சம் வந்துடும். அதாவது தண்ணி இல்லாமல் வறண்ட பூமிக்குள்ளே நுழைஞ்சிட்டோம்னா ரொம்ப சிரமமாயிடும். அப்பேற்பட்ட தருவாயில் இந்த கள்ளிமுடையானுடைய செடியை உடச்சி சாப்பிட்டோம் அப்படின்னா, அதாவது மலை நெல்லிக்காய் எப்படி சாப்பிட்டு தண்ணி குடித்தா நாவு இனிமையாக இருக்குமோ அதே போல் ஒரு தன்மையும், உமிழ்நீர் அதிகமாக உமிழ்ந்து அந்த வறட்சியை நமக்கு குணப்படுத்தக்கூடிய தன்மை இதுக்கு உண்டு. இதை ஊறுகாயாக அரைச்சி வச்சுக்கிட்டு சாப்பிட்டாலும் உடம்புக்கு அவ்வளோ நல்லது. மற்றபடி இதால் நிறையா மருத்துவ குணங்கள் உடம்பில் இருக்க, முதல் சொன்னது தான், அந்த கால்சியம் சத்தெல்லாமே இதில் இருக்குது. இதை சாப்பிட்ற அளவுக்கு நம்ம உடம்புக்கு நல்லது. வறட்சியை நிவர்த்தி பண்ணி கொடுக்கக்கூடிய தன்மை இந்த கள்ளிமுடையான் செடிக்கு உண்டு. நாகதாளி அந்த வகையை சார்ந்தது இந்த செடி. இதோடைய மருத்துவ குணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மஞ்சள் காமால வந்தவங்களுக்கு கழுத்தில் மாலையாக போடுவாங்க. அப்படி போடக்கூடிய அந்த மூலிகை எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த செடியோட வேர். சரி, இதை ஏன் வீட்டை சுற்றி பாதுகாப்பு வைக்கணும் அப்படின்னா, இந்த செடி இருந்தால் எலி கசக்கி போட்டால் எலி வராது. ரெண்டாவது, பாம்பு வகையை சார்ந்த எந்த ஒரு பாம்புகளும் இந்த செடியை தாண்டி உள்ற வராதுங்கிறதுனால அந்த நாளையில் அனைத்து வீடுகளிலுமே வேலியாக போட்டுக்கிட்டு இருந்தோம். இப்போ இதெல்லாம் மறந்துட்டாங்க. ஏதோ ஒரு சில ஏரியாவில் மட்டுமே இருக்கக்கூடிய நாகதாளியின் இது ஒரு வகையை சார்ந்த நாகத்தாளி செடி. இந்த மூலிகையை பார்த்தீங்கன்னா இண்டு வகையை சார்ந்தது. இண்டு முள் சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த இண்டு கீரையெல்லாம் கூட இதுவும் அதே தான். இதோடைய கொழுந்தாக எடுத்து கீரை வணக்கி சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது. அதுலேயும் மருத்துவ குணம் உண்டு. அதை சார்ந்த இது. இதனுடைய பெயர் வீரசிங்கு. அதாவது இன்று ஏறு சிங்குன்னு சொல்லி ஒரு மூலிகையெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதை எடுத்து வீட்டில் வச்சா ரொம்ப நல்லது, அதோடைய ஆன்மீக சக்தி அதிகம் அப்படின்னு. அதை சார்ந்த வகையை சார்ந்தது வீரசிங்குங்கிற இண்டு வகையை சார்ந்த இந்த கொடி. இதுவும் ஒரு வகையால் ஹோமத்துக்கு பூஜை பண்ணுறப்ப அதோடைய மருத்துவ குணங்களும் நமக்கு கொடுக்கக்கூடிய தன்மை உடைய வீரசிங்கு மரம். கிடு நடுங்கி அப்படிங்கிற மூலிகையோட இது ஒரு வகை. கிடுநடுங்கி மூலிகையில் இது ஒரு வகை. ஒவ்வொரு மூலிகைக்கும் 7 தன்மை உடையது. அதில் இது ஒரு வகை. காட்டில் வாழும் வரையாடு அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, காட்டில் வாழும் காட்டு ஆடுகள் ரொம்ப விரும்பி உண்ணக்கூடிய ஒரு தழை. இதோடைய கொம்பை பார்த்தீங்கன்னா அந்த வரையாட்டோட கொம்பு போலவே இருக்கும். இதோடைய மகத்துவமான ஒரு இது. காட்டு எருமைகள், அதாவது மிருகங்களுடைய கொம்பு எப்படி இருக்கோ அதே போல் இந்த கொம்பு வளைந்த வரையாட்டு கொம்பு போலவே இருக்கும். இதற்கு பெயர் கிடுநெடுங்கி. மூலிகையில் இதுவும் ஒரு மூலிகை தான். ஹோமத்துக்கு இது சிறப்பு வாய்ந்த ஒரு மூலிகையாக விளங்கக்கூடிய செடி. இதுதான் காட்டு கென்னாங்கு. இந்த கென்னாங்கு பில்லோடைய தன்மை பார்த்தீங்கன்னா 10-20 வருஷம் ஆனாலும் மக்கி போகாத தன்மை உடையது. அந்த நாளையில் எல்லாருமே பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு இதை தான் கூரையாக மேலே தச்சு மண் தரையாக வைத்து நோய் நொடி இல்லாமல் நல்லா ஆரோக்கியமாக வனத்தாய் அம்மனோடைய ஆசீர்வாதத்தோடு நல்லா வாழ்ந்த காலம். இன்றைய கலாச்சாரங்கள் மாறி மெத்த வீடு, வில்ல வீடு, சிமெண்ட்டு, டைல்ஸு, கிரைனைட்டுன்னு சொல்லி வந்து இன்று மக்கள் நிறையா நோய் நொடிகளுக்கு பாதிக்கப்பட்டு குழந்தைகள் ஆரோக்கியம் குறைக்கப்பட்டு இன்னைக்கு வாழ்க்கை எவ்வளோ ஸ்பீடாக, எந்த அளவுக்கு ஸ்பீடாக வளர்கிறோமோ அந்த அளவுக்கு ஸ்பீடாக போய் கொண்டிருக்கிறது. அந்த நாளையில் நமது பாரம்பரியமாக வீட்டிற்கு மேலே கூரையாக மேய்ந்து குடியிருந்த காலங்கள் இன்றும் ஹோம திரவியங்களில் கலக்கக்கூடியது. இந்த பூவையும் 108 ஹோம திரவியங்களில் இதையும் ஒரு வகையாக போட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. ஒரு சில மூலிகைகள் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வகையாக மூலிகைகளை தயாரித்து கொடுக்குறாங்க. அந்த வகையில் இந்த கென்னாங்கு பூவும் நமது மூலிகையில் சிறந்து கொண்டு தான் இருக்கிறது. தைலங்களிலே கலக்கக்கூடிய இந்த கென்னாங்கோடைய இதையும் தைலமாக சில மூலிகைகள் தயாரித்து கொண்டு தான் இருக்கிறார்கள். நமது தேசிய இந்து திருக்கோவில் கூட்டமைப்பின் சார்பாக நம்ம கொல்லிமலை காவல் தெய்வமாக விளங்கக்கூடிய கொல்லிமலை காவல் கருப்பனுடைய அனுகிரகம். அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா இங்கே ரோடு வசதியோ எந்த ஒரு வசதியும் கிடையாது. எல்லாமே நடபாதையாக பயணித்த காலங்கள். அன்று எங்களுக்கு நீங்கள் தான் துணையாக இருக்க வேண்டும் என்று சித்தர்களை அழைத்து கொண்டு செல்லும் வழியாக இப்பொழுது தார் ரோடாக முள்ளுக்குறிச்சி மூலக்குறிச்சி வழியில் தார் ரோடு பூசணிக்குழி வரைக்கும் வந்துருச்சு. அப்போல்லாம் ரோடு கிடையாது. இதில் தான் நடப்பாதையாக போகக்கூடிய இடம். இதில் நடந்து போனால் 10 நிமிஷத்தில் கீழே இருக்க செக் போஸ்ட்டுன்னு இப்போ என்ன போட்டிருக்காங்க, அந்த இடத்துக்கு போய் அப்போ இறங்கிடலாம். இன்றைய காலகட்டங்களில் பஸ்ஸு வசதி, வீட்டுக்கு 2 காரு 2 பைக்கு வந்ததுனால யாரும் நடப்பதில்லை. அப்பேற்பட்ட காலகட்டங்களில் அந்த நாளையிலே லைட்டுகள், அதாவது மின் விளக்குகள் இல்லாத காலங்களிலே காவலுக்காக இங்கே வந்து வழிபட்டு இந்த இடத்துல வழிபட்டு இங்கேருந்து தான் இறங்குவோம். கீழே இறங்கி திருப்பி மேலே வரப்போ எந்த ஒரு மிருகங்களிடமிருந்தும் எங்களுக்கு பாதுகாப்பாக நீங்கள் தான் இருக்க வேண்டும் என்று இவர்களை பிரார்த்தித்து கொண்டு தான் கீழே இறங்கி வேணுங்கிறத வாங்கிக்கிட்டு மீண்டும் மேலே நடந்து வரும் பொழுது, ஐயா நாங்கள் கீழே போயிட்டு வந்தோம், உங்களோட துணையோடு எங்களது இல்லத்துக்கு போகணும்னு சொல்லி வேண்டிக்கிட்ட காலங்கள் இன்று மருவி போய்விட்டது. அப்பேற்பட்ட இந்த புண்ணிய இடம். இதேபோல் வனத்தை சுற்றி 4 பக்கமும் அதே போல் இருக்காங்க. இவங்கெல்லாம் எங்களது கொல்லிமலையின் காவல் தெய்வமாக வழிபடக்கூடிய கருப்பனார் சித்தர்களுடைய அனுகிரகத்தை பெற்ற இந்த புண்ணிய பூமி. மீண்டும் உங்களோடு மூலிகையோடு ஒரு பதிவாக வருகிறேன். கொல்லிமலையின் அவல நிலையாக விளங்கக்கூடிய ஒரு தருணத்தை உங்களோடு நான் பகிரணும்னு ஆசைப்படுறேன். இதோடைய பழம் பார்த்தீங்கன்னா கர்ப்பப்பை வளர்ச்சி இல்லாதவங்களுக்கு கர்ப்பப்பை நல்லா வளர்ச்சியை கொடுக்கக்கூடியதும், குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு இந்த பழத்தை சாப்பிட்டா இந்த விதையை பார்த்தீங்கன்னா ஒரு தாய் வயிற்றுலே ஒரு குழந்தை எப்படி கர்ப்பப்பையில் இருக்காங்களோ அதே போல தான் இந்த விதை இருக்கும். அதை எடுத்துட்டு பார்த்தீங்கன்னா நம்மளோட லிங்கம், சிவலிங்கம் எப்படி இருக்கிறதோ அதே போல் எந்த பக்கம் வச்சு பார்த்தீங்கன்னாலும் சிவனுடைய லிங்கம் இருக்கிறது போலவே தான் இருக்கும்.